Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நமக்கு, இந்த புதிய நாள் என் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. கர்த்தருடைய ஞாபகத்துல வைங்க ஆண்டவரே, அவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய ஞாபகத்துல வைங்க ஆண்டவரே. இன்றைக்கு எத்தனையோ காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. யாராரோ சில பேர் இதில் ஞாபகத்துல வைத்திருக்கிறாங்க, சில பேர் ஞாபகத்துல இல்லாத காரியங்கள் உண்டு. சில பேரை குறித்து நம்ம ஞாபகத்துல வைத்திருக்கிறோம். ஆனால் சங்கீதக்கார தாவீது தன்னுடைய காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்துல கொண்டு வரும்போது, உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிற, நீங்க ஞாபகத்துல வைக்கிற கர்த்தரப்பா, நீங்க என் அலைச்சல்களை நீங்க ஞாபகத்துல வைக்கிறீங்க, என் கண்ணீரை நீங்க ஞாபகத்துல வைக்கிறீங்க ஆண்டவரே. நான் என்ன சூழ்நிலை இருக்கிறேன் என்பதை எல்லாவற்றையும் நீங்க அறிந்திருக்கிற தேவன் ஆண்டவரே, நீங்க ஞாபகத்துல வைங்க ஆண்டவரேன்னு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார் சங்கீதக்காரர் தாவீது. ஒருவேளை அவர் கடந்து வந்த சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி இப்படியா ஒரு விண்ணப்பத்தை வேண்டுதலை ஏறெடுக்கிறார். ஆனா எந்த சூழ்நிலையில அந்த சங்கீதம் எழுதப்பட்டதுன்னு பார்க்கும்போது, இந்த சங்கீதம் 56ஆம் சங்கீதம் 3ஆம் 2ஆம் வசனத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு? தேவனே எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான். மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான் ஆண்டவரே, நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்க பார்க்கிறான். ரெண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள். தாவீதுக்கு விரோதமா மனுஷனும் சத்துருக்களும் விரோதமா எழும்பி போர் செய்கிறாங்க, விழுங்க பார்க்கிறார்கள். உன்னதமானவரை எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர். ஆண்டவருடைய உதவிக்காய் சகாயத்துக்காய் ஆண்டவரை நோக்கி ஒரு ஜெபத்தை ஈரெடுக்கிற எந்த சூழ்நிலை இந்த சங்கீதம் 56 ஹெட்லைன் சொல்லப்பட்டிருக்கு. பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடித்த போது யோனாத் ஏலாம் ரிக்கோகிம் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கும்படி தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம். பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடித்த போது, அவர் பிடிக்கப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவருடைய உதவி வேண்டி, ஒத்தாசை வேண்டி, சகாயம் வேண்டி விண்ணப்பங்களை விடுதலை ஏறெடுக்கிறான். இன்னைக்கு நமக்கு உதவி வேண்டி, ஒத்தாசை வேண்டி, சகாயம் வேண்டி அநேக உறவுகளை நாடுகிறோம், அக்கம் பக்கத்தினரை நாடுகிறோம், குடும்ப நபர்களை நாடுகிறோம். ஆனா இங்க தாவீது நாடுகிற ஒரு நபர் யாருன்னு கேட்டா ஆண்டவராகிய கர்த்தரை தான் அவர் நாடுகிறார். ஆண்டவரே, மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான்ப்பா, ஆண்டவரே என்னை சத்ரு என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் என்னை போர் செய்து என்னை ஒடுக்குகிறார்கள், என்னை நெருக்குகிறார்கள், என்னை விழுங்க பார்க்கிறார்கள், என்னை அழித்திடும்படி திட்டம் தீட்டி எனக்கு விரோதமாக செயல்படுகிற ஜனங்கள் மத்தியில் இருக்கிற ஆண்டவரே, என் கண்ணீரை நீங்க பாருங்க ஆண்டவரே, என் துன்பத்தை பாருங்க ஆண்டவரே, என் துயரத்தை பாருங்க, என் வேதனையை பாருங்க, என் வருத்தத்தை பாருங்க.
என் கண்ணீரை பாருங்க, என் துக்கங்களை பாருங்க, தூக்கம் இல்லாத இரவுகளை பாருங்க, நான் சோகத்தோடு இருந்த நாட்களை பாருங்க. இன்னைக்கு இந்த பூமியில யார் இதை பார்க்காம இருக்கலாம்? அன்பு தேவஜனமே, இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலை யாருக்கு தெரியாம இருக்கலாம். இப்படிப்பட்ட ஊடாய் நீங்க கடந்து வந்தது யாரும் அநேகர் அறியாம இருக்கலாம். அதனால சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, என் அலைச்சல்களை, நான் தவிக்கிற தவிப்ப, நான் அலைந்து திரிகிறத, காடு மேடுகளிலையும் அலைந்து திரிகிறத, இடம் விட்டு இடம் ஓடி போகிறத, மனுஷனுடைய கரங்களுக்கு நான் தப்பி ஓடி போகிறது, போர்ச்சேகவருடைய கரங்களுக்கு தப்பி ஓடி போகிறத நீங்க அறிந்திருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த சூழ்நிலையில ஆண்டவரே, இந்த சூழ்நிலையில நான் எப்படியெல்லாம் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு ஓடி போகிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சூழ்நிலை அநேக அலைச்சல் மத்தியில் இருக்கு. வேலை இல்லாம, வருமானம் இல்லாம, பிழைப்புக்கு வாழ வழி இல்லாம அநேக சூழ்நிலையில நம்ம துன்பத்தோடு, துயரத்தோடு, வேதனையோடு, கலக்கத்தோடு, குடும்பத்தை காப்பாற்ற முடியாத, கடங்கர்களுக்கு பதில் சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கிற அன்பு தேவ ஜனமே, ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு வருது. உங்க அலைச்சல்களை தேவன் எண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க அலைச்சல்களை தேவன் எண்ணி இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை தேவன் தம்முடைய துருத்தியில வைத்திருக்கிறார், அவருடைய துருத்தியில வைத்திருக்கிறார். அவைகள் ஆண்டவருடைய ஞாபகத்தில் இருக்க அன்பு தேவஜனமே, சங்கீதக்கார தாவீதுடைய காரியங்கள், அலைச்சல்களையும் கண்ணீரையும் ஆண்டவர் ஞாபகத்துல வைப்பாரானால் இன்றைக்கு எப்படியாப்பட்ட சூழ்நிலை நீங்க கண்ணீர் வடி இருக்கீங்களோ, நீங்க அலைச்சல் மத்தியில் இருக்கிறீங்க, எல்லாவற்றையும் கர்த்தர் ஞாபகத்துல வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் தேவன் ஞாபகத்துல வைக்கிறார். இந்த கொரோனா டைம்ல ஒரு குடும்பத்தார் பலவீனப்பட்டு போய் உறவுகளை நாடினாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தாங்க. உறவுகளுக்கு ஃபோன் செய்து அழுது அந்த மகள், என் கணவரை காப்பாற்றணும், கணவர் சுகவீனமாக இருந்தார், அருகில் இருந்த மருத்துவமனைக்கு கூட்டிட்டு கொண்டு போகும்போது நெஞ்சு வலி இருந்தது தெரியுது. அதை அடுத்த டாக்டர், கிராமத்தில் இருக்கிற அடுத்த டாக்டர் போய் பார்க்கலான்னு போனப்போ, உங்கள் இருதயத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குது தெரியுது, ஆனால் உங்களுக்கு இசிஜி, எக்கோ இந்த மாதிரி எடுத்து பார்க்கணும், இதுக்கு இந்த சூழ்நிலை சரியில்லாத சூழ்நிலை, இந்த கொரோனா டைமில் இருக்கணும், நீங்கள் பட்டணம் விட்டு பட்டணம் போனாதான் உங்களை காப்பாற்ற முடியும் என்று சொன்னாங்க. வாகன வசதிகள் இல்லாத சூழ்நிலை, உதவியற்ற சூழ்நிலை, உறவுகள் வந்து உதவி செய்ய முடியாத சூழ்நிலை. அன்பு மகள் அந்த குடும்பம் தவிச்சதை கர்த்தர் பார்த்தார். அநேக உறவுகள் சொன்ன ஒரு ஆலோசனை, இப்போதைக்கு கர்த்தர் உங்க கணவரை காப்பாற்றுவார், நீ ஜாதி மதம் குலம் கோத்திரத்தை பார்க்காத, கர்த்தருடைய உதவி செய், அவர் கடவுள், எல்லாருக்கும் கடவுள், அவர் உங்க கணவரை காப்பாற்றுவார். இந்த சூழ்நிலையிலே உனக்கு வழி திறக்கிற ஒரு அதிசயம் நடக்குன்னா நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ நம்பும்போது உனக்கு ஒரு அற்புதத்தை அவர் செய்வார், உன் குடும்பம் காப்பாற்றப்படும் என்ற சூழ்நிலையை ஒரு சகோதரி மூலம் கேள்விப்பட்டு அந்த அன்பு மகள் ஃபோன் கால் அழைச்சி இந்த மாதிரி சூழ்நிலையை சொன்னாங்க. அவங்க சில ஆலோசனை கொடுத்தாங்க. 3-4 நாட்கள் அவங்க கிராமத்துலேருந்து பட்டணத்தை நோக்கி வந்தாங்க.
அவருக்கு சில பரிசோதனைகள் செய்யப்பட்டது. செய்யப்பட்டப்போ அவர் இருதயத்தில் 2-3 இடத்துல பிளாக் இருப்பது, அடைப்பு இருப்பது தெரிஞ்சது. அதன் மதில் அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய மாவட்டத்துக்கு நீங்கள் கடந்து போனால் தான் உங்கள் கணவரை உடனடியாக ஆன்ஜியோ பண்ணணும், இல்லைன்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி தான் உங்கள் கணவரை காப்பாற்ற முடியும். ஆனால் எந்த வாகன வசதியும் இல்லாத நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு அவர் கொடுத்த ரிப்போர்ட்டை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அதே அவங்க வந்தாங்க. கால்நடை வண்டியில், மாட்டு வண்டியில் கடந்து கிராமத்தை அடைஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட கிராமத்துக்கு சிறப்பு மருத்துவமனையை அணுகுனாங்க. அரசு மருத்துவமனையை அணுகி தனி நபராக தன் கணவரை அந்த மாட்டு வண்டியில் படுக்க போட்டு 2 குழந்தைகளை தன்னுடைய கிராமத்தில் விட்டு விட்டு கடந்து வந்த அந்த மகளோட அலைச்சல்களை தேவன் அறிந்தார். அந்த மகளோட கண்ணீரை தேவன் அறிந்தார். வருகிற வழியில, போகிற வழியில உணவுக்கு தண்ணிக்கு உதவ முடியாத ஒரு சூழ்நிலை வாழ்ந்த அந்த மகளோட அலைச்சலை தேவன் எண்ணி இருக்கிறார். கடந்து சென்று அந்த மருத்துவமனையில இரவும் பகலும் கண்ணீர் விட்டு அழுது ஆண்டவரை நம்பி அந்த மகனுக்கு எல்லா காரியங்களும் அவரோட பரிசோதனை காலங்கள் முடிந்து அவருக்கு ஒரே இரவுல டாக்டர் பாதத்தை பிடிச்சாங்க. கடவுள் உங்கள் கணவரை காப்பாற்றுவாருமான்னு சொன்னாங்க. நான் நம்பி வந்த கடவுள் நிச்சயம் கணவரை காப்பாற்றுவாருன்னு நம்பிக்கையோடு இருந்தாங்க. அன்று இரவு அவருக்கு அறுவை சிகிச்சை முடிந்தது. அவர் கண் விழிக்க 2 நாள் ஆனது. கண் விழித்ததுக்கப்புறம் அவர் சொன்னார், தன் மகளோடு தன்னுடைய மனைவியோட பயிரிட்டு நான் பழைச்சிட்டேன், எனக்கு அந்த வலி இல்லை, நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, எனக்கு பயம் இல்லை, நான் செத்து போயிடுவோனோ நான் மரணிச்சிடுவோனோன்ற பயம் எனக்கு இல்லை. இப்போ மகள் சொன்னாராம். அப்போ அது அந்த கணவர் சொன்னாராம், நான் செத்து போயிடுவோன்ற எனக்கு பயம் இல்லைம்மா, நான் பிழைச்சிட்டேன், எனக்கு அந்த வலி இல்லை. அந்த வலி வரும்போது இந்த நிமிஷம் நான் செத்து போயிடுவானான்ற ஒரு பயம் இருந்தது, இப்போ எனக்கு அந்த பயம் இல்லை. ஒவ்வொரு நிமிடமும் அந்த வலி வரும்போது, வலி ஆரம்பிக்கும் போது என் உச்சி முடிய பிடிச்சி இழுக்கிறது போல இந்த நிமிஷம் உன் உயிர் ஜீவன் அற்ற நிலமையில நீ நிற்கிற, உயிரற்ற நிலமையில நீ நிற்கிறன்ற ஒரு வலி வேதனையை என் சரீரத்தில் நான் அனுபவிச்சேன். இப்போது வரைக்கும் எனக்கு அந்த பயம் இல்லைம்மான்னு சொன்னாராம். அப்போ கணவனோட கையை பிடிச்சி அந்த ஏசப்பா உங்களை காப்பாற்றிட்டாருங்க. உங்கள் வாய் மொழியை வச்சு நான் கேட்குறேன், அந்த ஆண்டவர் நம்ம கண்ணீரை இவ்வளோ பெரிய நெருக்கத்தில் நம்ம கண்ணீரை கண்டு நம்ம அலைச்சல், நம்ம எத்தனை மத்தியில் அலைச்சலோடு வந்தாலும் அந்த அலைச்சலை ஒரு நாளும் வீண் போகாதபடி அந்த அலைச்சலுக்கு இந்த கண்ணீருக்கு எல்லாவற்றுக்கும் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பதில் கொடுத்தார் என்று சென்னை பட்டணத்திலிருந்து அவங்க அந்த சகோதரி தொடர்பு கொண்டு அந்த போதகர் ப்ரைட் டீமுக்கு அவங்க நன்றி சொல்லி ஜெப கூட்டத்துக்கு சபைக்கு நன்றி சொல்லி ஜெபிச்சார். சில நாள் கடந்து அதுக்கப்புறம் அந்த சபைக்கு வந்து அவங்க தேவ சமூகத்தில் அவங்க சாட்சி சொன்னாங்க. அன்னைக்கு தாவீதோட அலைச்சல்களை அறிந்திருப்பாரானால் மனுஷன் கைக்கும் சத்துரு கைக்கும் ஒப்பு கூடாதிருந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று தாவீது சொன்னது போல இன்றைக்கும் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, உங்க அலைச்சல்களை தேவன் எண்ணிருக்கிறார். உங்க கண்ணீர் அவருடைய துருத்தியில் வைத்திருக்கார். உங்க துன்பத்தை, துயரத்தை, வருத்தத்தை, வேதனையை கர்த்தர் மாற்ற வல்லமுள்ளவர். கண்ணீரை தொடச்சு கொள்ளுங்க. நம் ஆண்டவர் எல்லாரையும் காப்பாற்றுகிற கர்த்தரா இருக்கார். ஹல்லேலூயா. தாவீது எல்லா கரங்களுக்கும் கண்ணிகளுக்கும் காப்பாற்றின கர்த்தர் இந்த நாள் ஜெபத்தை கேட்கிற, கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்களை இப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தால் அவர் காப்பாற்ற வல்லமுள்ளவராக இருக்கார். விசுவாசத்தோடு நம்பிக்கையை ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் படிட்டு வானத்துக்கு பூமிக்கும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவரை நீர் எங்களை காப்பாற்றுங்கன்னு கேளுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. அலைச்சல்களை எண்ணி இருக்கிற கண்ணீரை உம்முடைய தூரத்தில் வைத்திருக்கிற நீ ஞாபகத்துல வைத்திருக்கிற அதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட ஜெபங்களை கேட்டும் அவர்களுடைய வேதனைகளை, கலக்கங்களை, துன்பங்களை, துயரங்களை, கண்ணீரை, துக்கத்தை கர்த்தர் மாற்றுவீர், அதற்காய் ஸ்தோத்திரம். சோகத்தை, வருத்தத்தை மாற்றுவீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் உங்க பட்சத்துல உண்டு. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவரை பற்றி கொள்ளுங்க. அவர் சமூகத்தை நித்தம் தேடுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்க ஜெபத்துக்கு பலன் கொடுப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.